எனக்கு ஏற்பட்ட என் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தினந்தோறும் காலையில் ஜெபம் பண்ணும்போது ஒரு நாள் காலையில் ஒரு விசேஷமாக அந்த ஜெபம் போகிறத என்னால் உணர முடிஞ்சிச்சு. அதாவது சில பாடல்களை ஆவியானவர் எனக்குள்ளேருந்து பாட வைக்கிறார். அப்போ நம்ம பாடிக்கிட்டே இருக்கிறோம், நல்லா துதிச்சுக்கிட்டே இருக்கிறோம், ஆராதனை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அப்போ பண்ணும்போது சில பாடல்களை, குறிப்பிட்ட பாடல்களை ஆவியானவர் ஏறெடுக்க வைக்கிறார். அந்த பாடல்களை ஏறெடுத்து ஆராதனையின் உச்சத்துக்கு போய் நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிற அந்த நேரத்தில் ஆவியானவர் சொல்றாரு, அந்த ஒரு விண்ணப்பம், நான் அப்போ ஞாபகத்தில் எனக்கு அது இல்லை, அந்த விண்ணப்பத்தை சொல்லி இப்போ அந்த விண்ணப்பத்தை ஏறெடு, உனக்கு தேவன் பதில் கொடுப்பார். கரெக்டாக அந்த விண்ணப்பத்தை ஏறெடுக்கும் போது எனக்குள்ள ஒரு உத்தரவாதம் வருகிறது, அல்லது எனக்கு மறு உத்தரவு கிடைக்கிறது, அதை நிச்சயம் உனக்கு செய்வேன் என்று சொல்லி. இதுதான் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறது. நம்ம ஜெபிக்கிறோம், அது மெத்தட் ஒன்று உண்டு. அதை நம்ம பாட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். சில நேரங்களில் போய் ஜெபத்துக்கு நம்ம என்ன செய்வோம்னா, நம்முடைய தேவைகளை சொல்லிட்டு வந்துடுவோம், ஒரு அப்ளிகேஷன் போடுற மாதிரி. ஆனால் அக்னாலஜ்மெண்ட் வந்துச்சா, அப்ளிகேஷனை போட்டிங்களே, திருப்பி அவங்க அதை ஏற்றுக்கொண்டோம், நாங்கள் பதில் தருகிறோம், அதுக்குன்னு ஒரு அக்னாலஜ்மெண்ட் ஒன்று திருப்பி ஒன்று கொடுப்பாங்க. அதுக்கு பேர் அக்னாலஜ்மெண்ட் கார்டு. அந்த மாதிரி பரலோகத்திலிருந்தோ தேவனிடத்திலிருந்தோ உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் கிடைச்சிச்சா, அந்த அக்னாலஜ்மெண்ட் வரும்போது உங்களுக்கு ஒரு தனி பலன் கிடைக்கும். அந்த அக்னாலஜ்மெண்ட்டை வாங்குற வரைக்கும் எப்படி ஜெபம் பண்ணணும்னு சொல்லி கொடுக்கறது பரிசுத்த ஆவியானவருடைய வேலை. அவர் அப்படி நமக்கு உதவி செய்வார். அப்போ நாம இந்த ஜெபத்தை ஏறெடுக்கும் போது எப்படி ஜெபம் ஏற்படு ஏறெடுக்கிறோம், எதற்காக ஜெபம் ஏறெடுக்கிறோம், அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப முக்கியம் பாருங்களேன்.